ஆறு அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த தண்ணி தான் பெரிய குளத்துலேருந்து வரும். இது வந்து திருவில்லிபுத்தூர் பேருந்து நிலையம் போகிற வழி. இது வந்து ஊரணிப்பட்டி. ஊரணிப்பட்டி ஒட்டி இருக்கிற இது வந்து ஒரு சின்ன ஓடை, இது கால்வாய். இப்போ வந்து கால்வாய் வந்து கழிவுநீர் கால்வாயாக மாறிடுச்சு. பாருங்கள் எப்படி கண்டங்கரேன்னு கருப்பாக இருக்குன்னு பாருங்க. இப்போ பிரச்சனை என்னென்னா, திருவில்லிபுத்தூர் குப்பை மேடாக இருந்தது வந்து புதிய பேருந்து நிலையமாக மாற்றப்பட்டதுனால அங்கே வந்து இப்போ குப்பை மேடு இல்லை. அதனால் இப்போ என்ன செய்யுது நிர்வாகம், ஆங்காங்கே வந்து குப்பை மேடுகளை உருவாக்கிட்டு இருக்காங்க. இது வந்து தவிர்க்கப்பட வேண்டும். ஒரு பொதுவான இடத்த வச்சு அங்கே அதை போடணும். இப்போ இது வந்து கூரணிப்பட்டியை ஒட்டி இருக்கிற செங்குளம் தெரியுதா? அந்த அங்கே மேடு வரைக்கும் இருக்கா, அது எல்லாமே செங்குளம் தான். இந்த செங்குளம் வந்து இப்போ என்ன செய்கிறாங்கன்னா, இந்த இப்போ இப்படி குப்பைகளை போட்டு குப்பை மேடாக ஆக்கிக்கிட்டு இருக்கிறாங்க. இந்த குளம் வந்து பாதுகாக்கப்பட வேண்டும். குளத்தை வந்து தூர்வார வேண்டும். தூர்வாரி குளத்தை குளமாகவும் அந்த குப்பை மேடாக்குவதை தடுக்கவும் செய்ய வேண்டும். நீர்நிலைகளை காக்க வேண்டும். இதுதான் அந்த நகராட்சியில் உள்ள ஏதோ ஒப்பந்தக்காரருடைய வண்டி இருக்குன்னு நினைக்கிறேன். குளம் குப்பை மேடாகுவது தடுக்கப்படுமா அப்படிங்கிறதான் கேள்வி. பாருங்கள் எப்படி இருக்குன்னு பாருங்க. இந்த குப்பை மேட்டில் கூட அவ்வளவு பறவைகள் இருக்குது. அங்கே பாருங்க, இந்தா நீர்க்கோழி, விதவிதமான நீர்க்கோழிகள் இருக்குது. ஊதா கலர் நீர்க்கோழி, கருப்பு வெள்ளை நீர்க்கோழி, கொக்கு எல்லாமே இதில் தான் இனப்பெருக்கம் செய்யுது. அதனால் இந்த நீர்நிலையை வந்து தடுக்க வேண்டும். நீர்நிலை குப்பை மேடாக்குவதை தடுக்க வேண்டும். தூய்மையான நீராக்க அது சுத்திகரிப்பு நிலையம் அமைக்கப்பட வேண்டும். அதே போல் இதில் தான் கழிவு எல்லாமே. இந்த மக்களுக்கு பாத்ரூம் வசதி எதுவுமே இல்லை பக்கத்தில் இருக்கிறது. இந்த இது வந்து கொளூர்பட்டி பாருங்கள், அங்கிட்டு செங்குளத்துக்குள்ளது. அதனால் இந்த குளம் நீர்நிலைகளை மீட்க குப்பை மேடாக்குவது தடுக்கப்பட வேண்டும். நகராட்சி நிர்வாகம் இதை மீட்குமா? கட்டாயம் மீட்க வேண்டும். பாருங்க எப்படி கிடக்குன்னு பாருங்க. இந்த போட்டு அப்படியே கொஞ்சமாக மண்ணை போட்டு அப்படியே இதை உருவாக்க முயற்சி செய்கிறாங்க. முயற்சி நடக்குது. நீர்நிலைகளை காப்போம், குப்பை மேடாவதை தடுப்போம். மிக்க நன்றி. பாருங்கள், இப்போ உங்களுக்கு ஒரு உதாரணத்துக்கு அந்த அந்த ஒரு பறவைகளை பாருங்களேன். நீர் பறவை இந்தா எவ்வளோ நீர், அழகழகான நீர் பறவைகள்லாம் இருக்குது. இந்த நீர்நிலை காக்க நகராட்சி நிர்வாகம் நடவடிக்கை எடுக்க வேண்டும். மிக்க நன்றி.